வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி கடந்த டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளிலே தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் கன மிக மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில அந்த நிகழ்வு கடற்கரையை, அதாவது கரையை தொட்டு கடலில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வடக்கு நோக்கி நகர்ந்து, அதாவது இரு காற்று இணைவை கடலில் ஏற்படுத்தி கொண்டு நீராவி காற்று தரையில் ஏறும் முன்பே வெப்ப நீராவியை குளிர்காற்று எதிர்த்து கடலில் மழைப்பொழிவை ஏற்படுத்திவிட்டு தரைக்கு ஏறாமல் அந்த நிகழ்வு அப்படியே விலகி சென்ற நிலையில, விலகி சென்றாலும் மீண்டும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வழியாகத்தான் மேற்கு நோக்கி போகும் என்று அறிக்கை கொடுத்திருந்தோம். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மழை தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்ட அந்த அறிக்கையிலேயே அதற்கு முன்பே இது ஆட்டம் போட்டு வரும், வடக்கே சென்றாலும் மீண்டும் டெல்டா மாவட்டங்கள் வழி திரும்பித்தான் கரையேறும், செயலிழந்து கரை கடக்கும், மழை பொழிவை தந்துவிட்டுத்தான் அரபிக்கடலுக்கு போகும் என்று அறிவித்திருந்தோம், மேற்கு நோக்கி போகும் என்று. அதுபோலவே வடக்கு நோக்கி சென்றது. வடக்கு நோக்கி செல்லும் பொழுதே தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருந்தோம், இமயமலை பகுதிகளுக்கு போகாது, இமயமலை மேலே இருக்கக்கூடிய நிகழ்வு மேற்கத்திய இடையூறானது எட்டாயிரம் மீட்டர் உயரத்திற்கு மேலே இருக்கிறது. இந்த நிகழ்வு மூவாயிரத்தி நூறு மீட்டர் தான், தீவிரமடைந்தால் நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் வரைக்கும் போகும். ஆனால் அது எட்டாயிரம் மீட்டர் உயரத்திற்கு மேல் இருப்பதன் காரணமாக அதற்கும் இதற்கும் எந்தவித தொடர்பும் இல்லாமல் இது ஏதும் அங்கே கொண்டு போகாது, இதை ஏதும் அங்கே எதுவும் இழுத்து செல்லாது ஆகவே என்று அறிவித்துக் கொண்டிருந்தோம். ஒரே ஒரு எதிர்ப்பு சுழ நிகழ்வுகள், அதாவது வட இந்திய நிலப்பகுதிகளில் ஆந்திர கரையோரம், ஆந்திர கடற்பகுதி வரைக்கும் ஒரு எதிர் சுழற்சி, அதே போல மியான்மர் கரையோரம் வரைக்கும் மியான்மர் கரையிலையும் வங்கக்கடலில் ஒரு எதிர் சுழற்சி, இரண்டு எதிர் சுழற்சிக்கு தான் வடக்கு நோக்கி முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருந்தது. அதே போல தமிழ்நாட்டிலும் அப்பொழுது குளிர் நிலவியது. அதற்கு பிறகு வந்த நிகழ்வு திசை மாறி தீவிரமடைந்து விலகி போனாலும் அங்கே எதிர்ப்பு சுழற்சியின் காரணமாக திசை மாறும் பொழுதே, அதாவது வடக்கு நோக்கி முன்னேறும் பொழுதே எதிர்ப்பின் காரணமாக போராடி செயலிழந்தது. மண்டலம் வரை தீவிரமடைந்து செயலிழந்தது. இது எல்லாமே நம்முடைய கணிப்பில ஒவ்வொரு நாளும் அறிவித்துக் கொண்டே இருந்தோம்.
தீவிரமடையும், மண்டலமாக தீவிரமடையும், செயலிழந்து கரை கடக்கும், எங்கே போனாலும் திரும்பி தமிழ்நாடு வரும் என்றோம். அறிவித்தது போலவே தமிழ்நாடு வரும் என்று யூடேன் போடும் யூடேன் போடும் என்று அனைத்து வானிலை ஊடு அனைத்து செய்தி ஊடகங்களும் செய்தியை வெளியிட்டுக் கொண்டே இருந்தன. நாம் வெளியிட்ட அதே அறிக்கையை பார்த்து யூடேன் போடும் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இன்றைக்கு யூடேன் போட்டுவிட்டது, நேற்றைக்கே யூடேன் போட்டுவிட்டது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமோ அதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டது. தமிழ்நாடு நோக்கி திரும்பும் என்றும் அறிவித்து விட்டது. அப்பொழுதெல்லாம் எந்த உலக மாதிரிகளும் காட்டவில்லை. ஆனால் இது எங்கும் போகாது, திரும்பும் என்றோம். திரும்பியது, திரும்ப தொடங்கியது. வானிலை ஆய்வு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டது. வரப்போகிறது நிகழ்வு நெருங்கி வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி நாளை தமிழ்நாட்டு கரைக்கு நேர் கிழக்கே அதே தொலைவில் தான் இருக்கும். ஆனால் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழ்நாட்டு கரைக்கு மிக நெருக்கமாக வந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி நான்காம் தேதி திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கும் முதல்ல. பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்திலே வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். ஆனால் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையே பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுத்து விடாது. படிப்படியாக நெருங்கி வந்து கரையை தொடும் நாள் இருபத்தி ஐந்து இரவு இருபத்தி ஆறாம் தேதியாக இருக்கும். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துக்கு பிறகுதான் இது கரை கடந்து போகும். கரை கடக்கும் பொழுது முழுமையாக செயலிழக்கும். ஆக இருபத்தி நான்கு நெருங்கும், இருபத்தி ஐந்து தொடும் என்று சொல்லலாம். அப்பொழுது இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்திலே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடையும். இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துக்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதி இந்த நிகழ்வு தமிழ்நாடு ஊடாக செயலிழந்து காற்று சுழற்சியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். அப்பொழுது அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு நல்ல மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கொடுக்கும். கனம் மிக கனமழைப்பொழிவு என்பது வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த மழைப்பொழிவு பாதிப்பை ஏதும் கொடுக்காது. ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளில் வெள்ளம் வடிந்து விட்டது. ஒரு வார காலம் இடைவெளி கொடுத்த காரணத்தினாலே சற்று நிம்மதி அடைந்திருக்கிறார்கள். இந்த மழைப்பொழிவை தென் மாவட்ட மக்கள் கூட வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடைவெளியை கொடுத்து வந்ததால் தப்பித்திருக்கிறது தமிழகம் எனலாம். அந்த இடைவெளி இல்லாமல் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதில் வந்திருந்தால் அது பெரிய அளவிலே பாதிப்பை கொடுத்திருக்கும். ஆனால் இப்பொழுது தேவையான மழையாக அமைந்து விட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே மழை இல்லாத மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கவும், பற்றாக்குறை மாவட்டங்களுக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கவும், மேலும் ஒரு சில இடங்களிலே கன மிகன மழைப்பொழிவை கொடுத்து ஒரு விவசாயத்திற்கு ஏற்ற மழைப்பொழிவாக பல இடங்களிலே கொடுப்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு தமிழ்நாட்டை வரக்கூடிய இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளிலே மழைப்பொழிவை கொடுப்பதற்காக வர இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வு அரபிக்கடலுக்கு மழைப்பொழிவை கொடுத்து விலகி சென்ற பிறகு ஒருவேளை அரபிக்கடல் போனாலும் அது குமரிக்கடல் பகுதிக்கே வரும். லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிக்குத்தான் வரும். அரபிக்கடலில் எதிர் சுழற்சி இருக்கிற காரணத்தினாலே மிக வேகமாக விலகி சென்று விடாது. ஆகவே அதுவும் குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு லட்சத்தீவு பகுதிக்கு சென்றடையும். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது மேலும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருக்கிறது சுமத்ரா தீவு அருகே. அந்த சுழற்சியானது வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வாக்கிலே நகரத் தொடங்கி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளிலே இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து இருபத்தி ஒன்பதிலிருந்தோ அல்லது முப்பதாம் தேதியிலிருந்தோ அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தொடக்கும். ஆக இந்த நிகழ்வு இப்போ வரக்கூடிய யூட்டர்ன் போட்டு வரக்கூடிய நிகழ்வு இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டும் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கேரளாவுடைய மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டிருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி ஒரு நாள் அல்லது ஒன்றரை நாள் இடைவெளி கொடுத்த பிறகு அடுத்த நிகழ்வு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதாம் தேதி தொடக்கி முப்பத்தி ஓராம் தேதி ஜனவரி ஒன்று மற்றும் ஜனவரி இரண்டு தேதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு மழையுடன் தொடங்க போகிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டானது மழை ஆண்டு என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அதை அதை உரு அதை மெய்ப்பிக்கும் விதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி புத்தாண்டு தினத்திலேயே அதிகாலை நேரத்திலேயே மழையுடன் பிறக்கப் போகிறது இந்த ஆண்டின் புத்தாண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடையிலும் மழை இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே போல வடகிழக்கு தென்மேற்கு பருவமழையும் நிறைய நிகழ்வுகளால் மழை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். இவையெல்லாம் இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே அது காட்டி கொடுக்க போகிறது ஜனவரி ஒன்றாம் தேதியே. ஆக ஜனவரி ரெண்டு வரை மழைப்பொழிவு கொடுத்தாலும் ஜனவரி மூன்று வரை தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். அடுத்தது இரண்டு மூன்று நாள் இடைவெளி கொடுக்கும். ஜனவரி நான்கு ஐந்து ஆறு இந்த மூன்று நாள் இடைவெளி கொடுத்து அதே நிகழ் அதே தேதியில, அதாவது இந்த இடைவெளி கொடுக்கும் பொழுது அங்க நிகழ்வு நெருங்கி கொண்டிருக்கும். அடுத்தது ஏழாம் தேதி ஜனவரி ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் அடுத்த நிகழ்வு அதே போல் அதே வழித்தடத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதல் மழைப்பொழிவையும் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கே மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் ஜனவரி இந்த டிசம்பர் மாத இறுதி ஜனவரி ஒன்னாம் தேதி நிகழ்வு எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படி கொடுத்தாலும் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தான் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தான் கூடுதல் மழை. டெல்டா தென் மாவட்டங்கள், அதுலேயும் டெல்டா கடலோரம் தென் கடலோரம் கூடுதல் மழை. பிறகு டெல்டா உள்ளே தென் உள்ளே அடுத்த இடம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அடுத்த இடம். கண்டிப்பாக நாலு மூக்கு ஊத்தெல்லாம் வரக்கூடிய இரண்டு நிகழ்வு ஜனவரி ஒன்றாம் தேதி வரக்கூடிய மையமாக வச்சு வரக்கூடிய நிகழ்வும் ஜனவரி ஏழு எட்டு ஒன்பது தேதியில் வரக்கூடிய மையமாக வச்சு வரக்கூடிய நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது.
ஆகவே நிகழ்வு மூன்று இருக்கிறது. இன்னும் யூடேன் போட்டு வரக்கூடிய நிகழ்வு இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. தற்பொழுது சுமத்ரா தீவில் இருக்கக்கூடிய நிகழ்வு இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று, ரெண்டு. அதற்கு அடுத்தபடி அதே வழித்தடத்தில் ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆக பொங்கலுக்கு முன் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிறைய மழைப்பொழிவை தரும். வானிலை அப்டேட்ஸ், வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து பணி செய்திட வேண்டும். அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள் கூர்ந்து வானிலை அறிந்து அதற்கேற்ற திட்டங்களை தீட்டிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைப்பொழிவு இருக்கிறது. ஏற்ற இறக்கத்துடன் தான் மழைப்பொழிவு தொடக்கம். இப்பொழுது இருக்கக்கூடிய இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு இருக்கும். கொட்டி தீர்க்கு பாதிக்கும் மழை அல்ல. ஒரு சில இடங்களில் பாதிப்பாக தான், பாதிப்பை கொடுத்தாதான் ஒரு சில இடங்களில் மழையாகவே அமைகிறது. ஆனால் இந்த நிகழ்வு அனைவருக்கும் சீரான மழைப்பொழிவாக, மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவாக, சில இடங்களிலே கன மிகனமழை பொழிவாகவும் ஓரிடங்களில் மிகனமழை பொழிவாகவும் இருக்கும். கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். வானிலை துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட அப்டேட்ஸுடன் இணைந்திருங்க. நன்றி.